வணக்கம், இது தமிழ் வாய்ஸ் டாட் காம் வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், ஆணுறுப்பில் இரத்த ஓட்டத்தை இயற்கை வழியில் அதிகரிப்பது எப்படி? ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ நினைத்தால் உடலில் இரத்த ஓட்டமும் ஆரோக்கியமான அளவில் இருக்க வேண்டும். உடலின் ஏதேனும் ஒரு பகுதியில் இரத்த ஓட்டம் சிறிது தடைப்பட்டாலும் அது உடலின் பல தீவிர பிரச்சனைகளை உண்டாக்கிவிடும். இரத்தம் தான் ஆக்சிஜன் மற்றும் ஊட்டச்சத்துக்களை ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் வழங்குகிறது. குறிப்பாக தற்போதைய ஆண்கள் பாலியல் பிரச்சனைகளை சந்திப்பதற்கு ஆணுறுப்பு பகுதியில் இரத்த ஓட்டம் சீராக இல்லாமல் இருப்பதுதான். இதனால் தான் விரைப்புத்தன்மை பிரச்சனை ஆண்களில் அதிகம் சந்திக்க நேரிடுகிறது. இப்போது ஆணுறுப்பு பகுதியில் இரத்த ஓட்டத்தை இயற்கை வழியில் அதிகரிப்பது எப்படி என்று காணலாம். வழி ஒன்று, தினமும் ஆண்கள் ரன்னிங் போன்ற உடற்பயிற்சியை செய்து வந்தால் இதயம் மட்டுமன்றி பாலியல் வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும். உடற்பயிற்சியினால் உடல் ஆரோக்கியம் மட்டுமன்றி பாலியல் வாழ்க்கையும் ஆரோக்கியமாக இருக்கும். எனவே தினமும் தவறாமல் சிறிது தூரம் ரன்னிங் பயிற்சியை மேற்கொள்ளுங்கள். வழி இரண்டு, பூண்டு உடலில் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்த உதவும் உணவுப் பொருட்களில் ஒன்றாகும். வெங்காயமும் கூடதான். வாழைப்பழத்தில் பொட்டாசியம் அதிகம் உள்ளது. மிளகாய் மற்றும் மிளகு போன்றவை அலர்ஜியை குறைத்து இரத்த ஓட்டத்தை ஊக்குவிக்கும். வாரத்திற்கு இரண்டு முறை மீனை உணவில் சேர்த்துக் கொள்வது நல்லது. தினமும் ஒரு முட்டை சாப்பிடுவது மிகவும் நல்லது.
T V dot com.
வழி மூன்று, அதிகப்படியான மன அழுத்தம், உயர் இரத்த அழுத்தம் போன்றவை உடலில் மட்டுமன்றி அந்தரங்க உறுப்புகளிற்கும் இரத்த ஓட்டத்தை தடை செய்யும். மன அழுத்தத்தை குறைக்க சிகரெட் மற்றும் மது போன்றவற்றை எடுக்கும் போது அது பாலியல் வாழ்க்கைக்கு முற்றுப்புள்ளி வைத்துவிடும். எனவே இப்பழக்கத்தை உடனே கைவிட வேண்டும். வழி நான்கு, அவ்வப்போது இடுப்புக்கு கீழே உள்ள பகுதியை மசாஜ் செய்வதன் மூலம் உடல் மற்றும் மனதை ரிலாக்ஸ் அடைய செய்யும் ஹார்மோன்களின் உற்பத்தி அதிகரிப்பதோடு அந்த பகுதியில் இரத்த ஓட்டமும் ஊக்குவிக்கப்படும். வழி ஐந்து, மூலிகைகளான ஜின்செங் விரைப்புத்தன்மை பிரச்சனையை சரி செய்யும். அதேபோல் கின்கோ எனும் மூலிகை இரத்த ஓட்டத்தை ஊக்குவிக்கும். ஆனால் இவற்றை உட்கொள்ளும் முன் மருத்துவரிடம் ஆலோசித்துக் கொள்ள வேண்டும். வழி ஆறு, கீகல் உடற்பயிற்சியை மேற்கொள்ள வேண்டும். இடுப்பு பகுதியை வலிமைப்படுத்தும் கீகல் உடற்பயிற்சியை செய்வதன் மூலம் இரத்த ஓட்டம் தூண்டப்படுவதோடு இடுப்புக்கு கீழே உள்ள தசைகள் வலிமைப்படுத்தப்படும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.